அஸ்ஸலாமு அலைக்கும்மா. இன்றைக்கி நாங்கள் மஞ்சள் சோறு ஆக்குறோம். மஞ்சள் சோறில் இதில் வந்து ரெண்டரை கூட்டம் அரிசி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டரை கூட்டம் அரிசிக்கு மூ இப்படி தேங்காயில் வந்து ஒன்றரை தேங்காய், அந்த தேங்காயை வந்து அரைச்சி அரைச்சேன் அரைச்சி பால் அஞ்சரை, இதில் அஞ்சரை இது பா பால் எடுத்துக்கிறேன். அரைக்கும்போது ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகமும் ஒரு தண்டி பட்டை, அந்த பட்டையும் போட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கு அதுக்கு பிறகு என்ன செஞ்சுக்கிறேன், இந்த இதில் ரெண்டு ஸ்பூனு, இந்த ரெண்டு ஸ்பூனு இதெல்லாம் நிறைய அள்ளி மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு நான் அளந்து வச்சுக்கிற வேண்டியது. அதுக்கு தாளிக்கிறதுக்கு நெய், ரம்பலை, ஏலக்காய் ஏலக்காய் ஒரு அஞ்சு, கிராம்பு ஒரு நாலு, தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, புதினாமல்லி, இது இவ்வளவும் போட்டு தாளிச்சிக்கிட்டு நெய்யில் நம்ம இதை தூக்கி ஊற்றிட வேண்டியது. ஊற்றிட்டு அரிசியை களைஞ்சி போட்டு அடுப்பில் ஏற்றிட. இதுதான் மஞ்சள் சோறு. நல்லா தாராளமாக ஒரு நெய், ரம்பலை, ஏலக்காய், கிராம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், புதினாமல்லி, ஒரு தக்காளி மட்டும் நெய்யில் போட்டு தாளிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் தான். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம், நம்ம அளந்து வச்சுக்கிற மஞ்சளை கொட்டா பால் அதை தூக்கி ஊற்றிடணும். வைக்கிற அரிசியை தூக்கி தட்டிட வேண்டியது. இப்போ ரெண்டரை கூட்டம் அரிசி அதில் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம உப்பு இருக்குதான்னு பார்க்கணும். உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உப்பு போட்டுக்கிற வேண்டியது. உப்பை போட்டு கிண்டி விட்டுட்டு மூடினேன். நான் மூணு விசில் அடித்த பிறகு விசிலை எடுத்து விட்டுருவேன். உங்கள் விசிலுக்கு எப்படி தகுதியாக சோறு, நம்ம எப்போ ஆக்குற சோறு மாதிரி தான் என்ன மாதிரி நீங்கள் ஆக்கிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. குக் விசில் போட்டு முடியாச்சு. ஜீஸ் அப்படியே லைட்டாக இதை எடுத்தியாச்சு. பாருங்க எப்படி இருக்குது இந்த சோறு. இப்படி தான் இருக்குது குக்கரில். செ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுதான் மஞ்சள் சோறு. எங்கள் ஊரில் கீழக்கரையில் மஞ்சள் சோறு இப்படி தான் இருக்குது. அதுக்கு கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, முட்டை அவியல் இதெல்லாம் வச்சு சாப்பிடுவா. மஞ்சள் சோறு சூப்பராக இருக்குது. பாருங்கம்மா, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.